ரேபரேலியில் போட்டியிடுகிறார் ராகுல் காந்தி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுறாரு. அதை தொடர்ந்து அமேதியில் போட்டியிடுறதா இருந்துச்சு. ஆனால் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணி ரேபரேலி தொகுதியில் நிற்கிறாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னா, ஆல்ரெடி இந்திரா காந்தி அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் ரேபரேலி தொகுதியில் தான் நின்று ஜெயித்தாங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்களும் நின்று ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே நிற்கிறாரு. அமேதி தொகுதியில் கேஎல் சர்மாவை களம் இறக்குறாங்க. பிரியங்கா காந்தி அவர்கள் எந்த தொகுதியிலையும் போட்டியிடலன்னு ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் பிரதமர் வேட்பாளர் வந்து ரெண்டு இடங்களில் போட்டியிடலாம். ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவில் வயநாடு தொகுதியிலும் உத்தரப்பிரதேசத்தில் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிடுறாரு. இந்த இரண்டு இடங்கள்லையும் ராகுல் காந்தி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.